ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கு? நம்ம பார்க்க போனால் ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஆகி போகிறோம். ரொம்ப நாளாச்சு நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ் எல்லாம் செஞ்சு. நம்ம டீயோட எப்பொழுதும் ஸ்நாக்ஸ் செஞ்சு சாப்பிடுவோம். இப்போ வந்து இன்றைக்கி செய்யலாம்னு சொல்லிட்டு கருப்பு சுண்டல் தான் நம்ம வந்து வாங்கி ஊற வச்சுருந்தோம். இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது கருப்பு சுண்டல். காலைல காலைல ஒரு 10 இல்லை ஒரு 5 நாளும் நம்ம காலைல சாப்பிட்றது நல்லது. வேர்க்கடலை, பச்சை பயிறு முளை கட்டி சாப்பிட்றது இது மாதிரிலாம் நல்லது. இதை வந்து ஊற வச்சுருக்கேன். நைட்டே ஊற வச்சுட்டேன் நான். அது ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு நைட்டே நான் ஊற வச்சுட்டேன். இதுக்கு வந்து கொஞ்சம் உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு தண்ணி ஊற்றிட்டு இது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சு ஒரு 5-6 விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். ஒரு 5 விசில் வர வரைக்கும், ஒரு 5-6 விசில் வரைக்கும் நல்லாவே வெந்துடும். ஒரு 5 விசில் வர வரைக்கும் நல்லாவே வேக வச்சுட்டு எடுத்துக்கலாம். இது வந்து ரோட்டு கடையில் வந்து தள்ளுவண்டியில் விற்பாங்களா அது மாதிரி தான். அந்த மசாலா இல்லாமல், மசாலா போட்டுன்னு செஞ்சேன், மசாலா இல்லாமல் செஞ்சேன். இது வந்து மசாலா போடாமல் தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எப்போதும் சுண்டல் வந்து மசாலாவோட நம்ம சாப்பிடக்கூடாது. எதாக இருந்தாலுமே நல்ல பொருட்களாக மசாலா சேர்க்காம சும்மா நம்ம சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இது வந்து கொண்டக்கடலையும் மொளை கட்டி சாப்பிட்றது இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லது. இது நான் நிறைய டைம் இதெல்லாம் சாப்பிட்ருக்கேன். மொளை கட்டி சாப்பிட்றது, பச்சை பயிறு இதெல்லாம் நிறைய சாப்பிட்ருக்கேன். பச்சை பயிரெலாம் மொளை கட்டி சாப்பிட்றதில்ல, ஊற வச்சு அப்படியே சாப்பிடுவேன் காலைல காலைல. இது மாதிரி ஒரு 5 கொண்டக்கடலை இதெல்லாம் சாப்பிட்றது. வெள்ளையோட நம்ம வந்து கருப்பு தான் நல்லா சேர்த்துக்கணும். நல்லா வெந்துருச்சு, நம்ம வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த தண்ணியில் வந்து இந்த வேக வச்ச தண்ணியில் தான் ரசம் வச்சா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டைம் அங்கே வந்து செஞ்சு காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து ரசம் வச்சா இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். புளி ஊற வச்சு அந்த வந்து தண்ணியில் வந்து ரசம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, நல்லாவும் இருக்கும். பொடியாக ஒரு வெங்காயம் எடுத்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். அடுத்தது மாங்காய். எப்பொழுதுமே ஒரு தள்ளுவண்டி கடையில் அந்த மாங்காய் இப்படி கட் பண்ணி வச்சுருப்பா, பார்க்கவே அவ்வளோ ஆசையாக இருக்கும். இது மட்டும் நம்ம போகிற வழியில அந்த பீச்சில் அந்த இதுலலாம் அந்த மாங்காய் இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறது பார்க்கவே சூப்பராக இருக்கும். சாப்பிடாதவங்க கூட அந்த மாங்காய் பார்த்து வாங்கி சாப்பிட்ணுன்னு தோணும். அது மாதிரி இன்றைக்கி நான் தான் அந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் டைம் இது மாதிரி கட் பண்ணி செய்ய போகிறேன். கேரட் இதெல்லாம் இல்லை, வாரம் லாஸ்ட்டில் அதெல்லாம் கேரட்லாம் இல்லை. நாளைக்கு தான் சந்தை, சனிக்கிழமை சந்தை, நாளைக்கு தான் எல்லாம் போய் வாங்கிட்டு வரணும். வந்து வெங்காயம், நம்ம வந்து வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும். அந்த வெங்காயம், அந்த கொண்டக்கடலை இதெல்லாம் சாப்பிடும். கொண்டக்கடலையும் சொல்லுவாங்க, மூக்கடலை சொல்லுவாங்க, சில ஊரில் மூக்கடலை சொல்லுவாங்க, கருப்பு சுண்டல் சுண்டல்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு என்ன விருப்பமோ எந்த ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு நமக்கு தெரியாது. எங்கள் ஊரில் வந்து சுண்டல் தான் சொல்லுவோம் நாங்கள். கருப்பு சுண்டல், வெள்ளை சுண்டல் இப்படி சொல்லுவோம். மாங்காய்க்கு வந்து நம்ம மசாலா தேவையில்ல, அதெல்லாம் மசாலா சேர்த்துக்கலாம். மாங்காய் செம்ம டேஸ்ட்டுங்க, வேறு லெவலு. கொஞ்சம் கூட புளிக்கவே இல்லை, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஆனால் ஒரு கிலோ வந்து 20 ரூபாய் 30 ரூபாய் தான் நினைக்கிறேன் மாங்காய். ஒட்டு மாங்கான்னு சொல்லுவாங்க அந்த மாங்காய். இந்த மருதாணி வந்து நைட்டு தான் மெஹந்தி வச்சேன். நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். நல்லா செவக்கில் பாதியிலே கழுவிட்டேன். போட்டு ஒரு 10 நிமிஷம் தான் வச்சுருந்தேன். சில கோபத்தினால நான் வந்து கழுவிட்டேன். இப்போ வந்து மசாலா இல்லாமல் நம்ம சாப்பிட்றோம். இன்னொன்று வந்து மசாலா செஞ்சும் சாப்பிட போகிறோம். நல்லாயிருக்கும். வெங்காயத்தோடு நம்ம சேர்த்து சாப்பிடும் போது, சுண்டல் வெங்காயத்தோடு சாப்பிடும்போது சூப்பராக இருந்துச்சு. அப்படியே சைடில் ஒரு மாங்காவை எடுத்து சாப்பிட்டு பார்த்தா அட்டகாசமாக இருந்துச்சு. உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு.
இந்த மசாலாவுக்கு இதெல்லாம் நல்லா இருந்துச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக எடுத்து நம்ம மசாலா எடுத்து ரெடி பண்ணிக்கலாம். மசாலா ஏற்கனவே உப்பும் மிளகாத்தூளும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அதை சேர்த்துட்டு தேங்காய் எண்ணெய் சேர்க்கணும். அதுக்கு நம்ம பொரிக்கெலாம் எப்படி தேங்காய் எண்ணெய் சேர்ப்போம், அதுதான் நல்லாயிருக்கும். அது மாதிரி தேங்காய் எண்ணெய் சேர்த்து தான் நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். நம்ம கொஞ்சமாக எடுத்து மசாலா ரெடி பண்ணுறேன். கொஞ்சம் காரமாக தான் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நான் ரெடி பண்ணி சாப்பிட போகிறேன். நம்ம இதோட தனியாகவே எண்ணெய் ஊற்றி இது பண்ணிக்கலாம். வண்டிகளெல்லாம் வண்டி ரோட்டு கடையெல்லாம் வண்டியில் வைப்பாங்களா, அது மட்டும் என்ன பண்ணுவோம், ஒரு டப்பா நிறைய மிளகாத்தூள் உப்பு இதெல்லாம் போட்டு அதில் என்னென்ன மசாலா போடுவாங்கன்னு தெரியல, நிறைய வச்சுருப்பாங்க. நம்ம ஏன்னா காரப்பொரியெல்லாம் வேணும்னா அதில் ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டு கலக்கி தருவாங்க. அது என்னென்ன மசாலா போடுவாங்கன்னு நமக்கு தெரில. இதில் வந்து நம்ம மிளகாத்தூள் உப்பு நம்ம வந்து கரம் மசாலா அது மாதிரி சேர்த்துருந்துக்கலாம், அதை நான் சேர்க்கல. அப்புறம் வந்து தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூன் போல் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதை சேர்த்து சாப்பிடும்போது செம்மையாக இருந்துச்சு. உண்மையிலே டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. தேங்காய் எண்ணெய் வாடைக்கு சாப்பிடும்போது தேங்காய் எண்ணெய் ரொம்ப பிடிக்கும். தேங்காய் எண்ணெய் குழம்புலாம் வச்சா ரொம்ப பிடிக்கும், சாப்பிடுவேன். இதுதான் நீங்களோட வீடியோ. இது வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸு. இந்த வீடியோ பிடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதே போல் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.